شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வடைகிறேன். சில சகோதரர்கள் இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. ஹஸரத் தராவீஹுடைய சம்பந்தமாக சில சட்டத்திட்டங்கள், ரமலானுடைய பிறையை பற்றியெல்லாம் எங்களுக்கு சொன்னீர்கள், சந்தோஷம். ரமலானுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொன்னால் சிறப்பாக இருக்கும். ரமலானுடைய உயர்வு என்ன, ரமலானுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, ரமலானை பற்றி எவ்வளவு சொன்னாலும் அது குறைவானதாகவே இருக்கும். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றி சொன்ன ஹஸரத் சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸை மட்டும் நான் உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறேன். அதற்கு நீ பெரிய விளக்கங்கள் கூட தேவையில்லை. அந்த ஹதீஸுடைய அர்த்தம் தெரிந்தாலே ரமலானுடைய உயர்வும் அதனுடைய சிறப்பும் நமக்கு புரிய வரும். எனவே ஹஸரத் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை அவர்கள் சொல்வதை போன்றே உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன். ஹஸரத் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆஹிரி யௌமி மின் ஷாபான். ஷாபானுடைய கடைசி தினத்தில் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரசங்கம் செய்தார்கள். இன்று நாம் இந்த ஹதீஸை கேட்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஏறக்குறைய நாம் இன்று வெள்ளிக்கிழமை இந்த ஹதீஸை கேட்கிறோம். ஷாபானுடைய கடைசி நாள். இன்று நாம் ரமலானுடைய பிறையை பற்றிய தகவலை எதிர்பார்க்கிறோம், பிறை பார்ப்பதற்கு முயற்சி செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதே கடைசி தினத்தன்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹுத்பா கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு. சொன்னாங்க, கால் யா அய்யுஹன்னாஸ் கத அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீம். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு கண்ணியமான மாதம் உங்களுக்கு வரவிருக்கிறது. முபாரக்குன், பரக்கத்து நிறைந்த மாதம் வரவிருக்கிறது. ஷஹ்ருன், மேலும் அது எத்தகைய மாதமெனில், ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின். அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, ஆயிரம் இரவுகளை விட சிறந்த இரவு. ஷஹ்ருன், மேலும் அது ஒரு மாதம். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதத்தன், அந்த மாதத்தின் பகல் காலங்களில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கியிருக்கிறான். வ கியாம லைலிஹி ததவ்வா, அதனுடைய இரவில் நின்று வணங்குவதை அல்லாஹ் உபரி வணக்கமாக உங்களுக்கு ஆக்கியிருக்கிறான்.
மன் தகர்ரப ஃபீஹி பி ஹஸ்லத்தி மினல் கைர், ஏதேனும் நலவான ஒரு காரியங்களை ஒருவர் அந்த மாதத்தில் செய்வாரேயானால் கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவா, அது அல்லாத மாதங்களில் ஒரு ஃபர்லை செய்தவரை போன்று அவர் பார்க்கப்படுவார். ஒமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீஹி, அந்த மாதத்தில் ஒருவர் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் கான கமன் அத்தா சபஈன ஃபரீலத்தன் ஃபீமா சிவா, அது அல்லாத மற்ற மாதங்களில் எழுபது ஃபர்லுகளை நிறைவேற்றியவரை போன்றவராவார். மேலும் பெருமானார் கூறுகிறார்கள், வஹுவ ஷஹ்ரு சபர், அது பொறுமையின் மாதம். வ சபர் சவாபுஹு அல் ஜன்னா, பொறுமைக்கான குறைந்தபட்ச கூலி சொர்க்கம். வ ஷஹருல் முவாசாத், மேலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கின்ற மாதம். வ ஷஹருன், மேலும் அந்த மாதம் யுசாது ஃபீஹி யுசாது ஃபி ரிசுகில் முஃமினி ஃபீஹி, அந்த மாதத்தில் ஒரு மோமினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் அதிகத்தை தருவான். கண்ணியத்திற்குரிய மோமின்களே, ஹஸரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய நீண்ட ஹதீஸின் மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸின் மூலம் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ரமலான் எவ்வளவு உயர்ந்தது என்பதை அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்வதை போன்று தங்களது உம்மத்தினரான நம் எல்லோருக்கும் தெரியப்படுத்துகிறார்கள். அந்த மாதத்தை பற்றி சொல்கின்ற பொழுது அது பரக்கத்து நிறைந்த மாதம், கண்ணியமான மாதம் என சொல்கிறார்கள் பெருமானார். அந்த கண்ணியமான மாதத்தையும் பரக்கத்து நிறைந்த மாதத்தையும் நாம் முழுமையாக அனுபவித்தாக வேண்டும். அதே போன்று பெருமானார் கூறுகிறார்கள், அந்த மாதத்தில் அல்லாஹ் ஒரு இரவை வச்சிருக்கிறான், அந்த இரவு ஆயிரம் இரவுகளை விட சிறந்தது. நாம் சொல்லுவோம் அல்லவா, லைலத்துல் கதிர், லைலத்துல் கதிர், கதிருடைய இரவு. அந்த லைலத்துல் கதிருடைய இரவு என சொல்கின்றோமே, அந்த இரவை பெருமானார் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ஒரு இரவை வச்சிருக்கிறான், அந்த இரவு சாதாரணமான இரவல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த ஆயிரம் மாதங்களுக்கு சொல்வாங்க எண்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்தது என சொல்வார்கள். அதனால் ஒரு மோமின் ஒரு லைலத்துல் கதிரை பெற்றுக்கொள்வது அவர் எண்பத்தி மூன்று ஆண்டுகள் வணக்கம் செய்தவர், அதை விட கூடுதலான வணக்கம் செய்தவரை போன்றவார் போன்றவராவார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் சல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த மாதத்தில் அல்லாஹ் பிரத்யேகமாக ரெண்டு அமலை தர்றான், மற்ற மாதங்களில் இல்லாமல் இரண்டு அமல்கள். ஒன்று பகல் காலங்களில் ஃபர்லான நோன்பு, இன்னொன்று இரவு நேரங்களில் உபரி தொழுகை. அதான் நம்ம ரெண்டையும் மற்ற மாதங்கள் இல்லாத அதிகப்படியான அமலாக செய்கிறோம். பகலில் நோன்பு வைப்போம், இரவில் தராவியுடைய தொழுகை, அதற்கு பின்பு கியாமுல் லைல் என்ற இரவின் ஒரு நீண்ட நெட நீண்ட நெடு நேரம் ஜமாத்தாகவோ தனித்தனியாக நின்று தொழுகின்றோம் அல்லவா? இத்தகைய தொழுகைகளை அல்லாஹ் உபரி வணக்கமாக ரப்பு நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் சொல்லதான் சொன்னாங்க, இந்த மாதத்தின் சிறப்பு என்னன்னு கேட்டால், ஒரு நஃபிலான ஒரு அமல், ஒரு இபாதத் செய்யப்பட்டால் அல்லாஹ் அதை ஒரு ஃபர்லுக்கு நிகராக பார்க்கிறான்.
இது இந்த மாதத்தின் தனித்தன்மை. மற்ற மாதத்தை ஒரு நஃபிலை செஞ்சால் ஒரு நஃபில் செய்திருக்கிறோம் என்ற அர்த்தம். இந்த மாதத்தில் ஒரு நஃபிலான வணக்கத்தை நிறைவேற்றினால் ஒரு ஃபர்தை செய்ததாக பார்க்கப்படுகிறது. சல்லல்லாஹு அடுத்து சொன்னாங்க, அப்போ ஒரு நஃபில் செய்தால் ஃபர்தாக பார்க்கப்படுகிறது என்றால் ஒரு ஃபர்லான வணக்கத்தை செய்தால் என்ன சவாபு கிடைக்கும்? பெருமானாரே கூறுகின்றார்கள், எழுபது ஃபர்லுகளுக்கு நிகராக அல்லாஹ் சவாபை தருவான். ஒரு நஃபிலுக்கு ஒரு ஃபர்லுடைய சவாப், ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுகளுக்கு நிகரான சவாபு கிடைக்கிறது. மேலும் சல்லல்லாஹு சொன்னாங்க, இது ஷஹ்ரு சபர், பொறுமையின் மாதம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், சகரில் நாலு மணிக்கு முன்னாடி சகரை முடிச்சுட்டு ஆறரை மணி கிட்டத்தட்ட பதினான்கரை பதினான்கரை மணி நேரம் நோன்பு வச்சுருக்கிறோம். சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். நாம் சராசரி மனிதர்கள் தானே, சிரமங்கள் கஷ்டங்கள் பல்வேறு விஷயங்கள் இருக்கும். சில பேர் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. அப்படி வேலைக்கு செல்பவர்களுக்கு இன்னும் பல்வேறு சிரமங்கள் இருக்கும். அதை அந்த நோன்பு முழுமையாக ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் சல்லதான் சொல்கிறாங்க, இது பொறுமையின் மாதம். பொறுமையாக இருந்தால் மட்டுமே இந்த மாதத்தின் அமலை நிறைவேற்ற முடியும். அது நோன்பு மட்டுமல்ல, தராவியுடைய தொழுகையும் அப்படித்தான். நோன்பு நோன்பை நிறைவேற்றணும், பொறுமை வேணும். தராவியுடைய தொழுகை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இமாமோடு நின்று தொழுகணும், முழு குர்ஆன் ஷரீஃபை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் பொறுமை இருந்தால் மட்டுமே இந்த அமல்களை செய்ய முடியும். எனவே பெருமானார் சுருக்கமாக சொன்னார்கள், இந்த மாதம் பொறுமையின் மாதம். அதுக்கு அடுத்து சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொறுமைக்கு வஸப்ர் சவாபுஹு அல் ஜன்னா. சரி, பொறுமையாக இருக்கிறோம், பொறுமைக்கு என்ன கிடைக்கும்? பொறுமையின் குறைந்தபட்ச கூலி சொர்க்கம். மோமின்களை நாம் இதை இதை கண்டிப்பாக பெற்றாக வேண்டும். சலாஸ் எவ்வளோ அழகாக குழந்தைகளுக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லித்தராங்க. இது பொறுமையின் மாதம். பொறுமைக்கான குறைந்தபட்ச கூலி சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் எல்லாத்துக்கும் அந்த சவா அந்த நசீபை தர வேண்டும். மேலும் சல்லதான் சொன்னாங்க, இது வந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கின்ற மாதம். எல்லா மாதத்திலையும் உதவி செய்யணும். எல்லா மாதத்திலும் நாம் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் உதவி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய உறவினர்களை யார் கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து நம்மள்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நாம் அவர்களை கணக்கெடுக்க வேண்டும், கண்டறிய வேண்டும். நம்முடைய அண்டை வீட்டார்களை பற்றி நாம் கண்டறிய வேண்டும். நமக்கு தெரிந்த நண்பர்கள், நமக்கு உறவினர், தூரத்து உறவினர்கள், நண்பர்கள், அவர்களை இனம் கண்டறிய வேண்டும். அவர்களையெல்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இது அல்லாமல் சில பேர் நம்மிடத்தில் கேட்பவர்கள் தேவையாக இருப்பார்கள். அவர்களுக்கு நாம் நம்முடைய சக்திக்கு தகுந்தவாறு தாராளமாக கொடுக்க வேண்டும். எல்லா மாதத்திலும் கொடுக்கணும், இந்த மாதத்தில் அதிகம் கொடுக்க வேண்டும். காரணம், இது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கின்ற மாதம். மேலும் பெருமானார் சொல்வாங்க, இந்த மாதத்தில் அல்லாஹு தாலா மூமின்களுடைய ரிசுக்கை அதிகப்படுத்தி தருகிறான். இதை மூமின்கள் எல்லாரும் பிராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம். ஏதோ இந்த மாதத்தில் நம்ம நோன்பு வைக்கிறதுனால நம்முடைய செலவுகள் குறையுதான்னு பார்த்தா செலவுகள் குறைஞ்சது மாதிரி தெரியலை. மற்ற மாதத்தின் இதர மாதத்தின் உண்டான உணவு செலவுகளை விட உணவு சாப்பிடக்கூடிய நேரத்தில் வேண்டுமானால் ஒரு நேரம் குறையலாம். ஆனால் அதற்கு நாம் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களால் அதனுடைய செலவுகள் அதிகமாகிறது. அப்போ மற்ற மாதத்தை விட நாம் ரமலான் மாதத்தில் பொருட்செலவை அதிகம்தான் செய்கிறோம், சந்தேகமே இல்லை.
அது அல்லாமல் பெருநாளைக்காக துணிமணி எடுக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், நிறைய காசு பணம் தேவைப்படுகிறது. ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய பொருளில் பரக்கத்தை செய்கிறான். நாம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்தோம், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்தோம், உறவுகள் மற்றவர்களுடைய தேவை இருப்பவர்களுடைய தேவைகளையும் கூட அல்லாஹின் பேரருளால் நாம் பூர்த்தி செய்தோம். நம்முடைய சக்திக்கு உட்பட்ட அளவிற்கு நாம் அவர்களுக்கு உதவிட்டோம் என்று சொன்னால் இது ரமலானுடைய பரக்கத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இதை நமக்கு சொல்லித் தருகிறது. இது ஒரு மாதம், இந்த மாதம் இந்த மாதம் இருக்கிறது யுசாது ஃபி ரிஸ்கில் மோமினி ஃபி, அல்லாஹ் இந்த மாதத்தில் மோமினுடைய ரிஸ்கில் பரக்கத்து செய்கிறான் என்று அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய மோமின்களே, நாம் இந்த மாதத்தின் உயர்வை புரிந்து அதனுடைய சிறப்பை உணர்ந்து நாம் கண்டிப்பாக அந்த மாதத்தினுடைய முழுமையான பலனை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய உயர் தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக.